ஆரோக்கியமான கரூர் அசத்தும் Senthil Balaji இயற்கை வேளாண் திருவிழா கோலாகலம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கரூரில் விமர்சையாக நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு இயற்கை வேளாண் திருவிழாவில் விவசாயிகளும் பொதுமக்களும் ஆர்வமுடன் திரளாக பங்கேற்று பயனடைந்தனர். இயற்கை வேளாண் திருவிழாவிற்கு பல்வேறு வகையில் துணை நின்று கரூர் மக்களின் ஆரோக்கியத்திற்காக முன்னாள் அமைச்சர் Senthil Balaji காட்டிய ஆர்வத்தை பலரும் பாராட்டினர். இது ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு காலம். வளர்ந்து வரும் நவீன அறிவியல் யுகத்தில் மக்களிடம் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. உலகில் உணவு உற்பத்திக்காக அதிகப்படியான ரசாயன உரங்களை பயன்படுத்தியதால் பலரும் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு அவதிப்படுவதை கண்முன்னே நாம் காண்கிறோம். இதே நிலை நமது வருங்கால தலைமுறைக்கு வந்துவிடக் கூடாது என பலரும் ஏற்படுத்திய விழிப்புணர்வு காரணமாக பண்டைய தமிழர் பாரம்பரிய முறையாக இயற்கை விவசாயம் மீது மக்களுக்கு ஆர்வம் பிறந்துள்ளது. தமிழகத்தில் அண்மை காலமாகவே இயற்கை விவசாயத்தின் மீதான ஈடுபாடு அதிகரித்து வருகிறது. வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து விவசாயிகளை சந்தித்து இயற்கை விவசாயம் குறித்து பதிவு செய்த கருத்துக்களும் பயிற்சிகளும் இன்று அதற்கான காலத்தை கனிய செய்துள்ளது என்றால் மிகையல்ல. நம்மாழ்வார் ஏற்படுத்திய அடிச்சுவட்டை பின்பற்றி தமிழக அரசும் இயற்கை ஆர்வலர்களும் தொடர்ந்து பயணிப்பதால் இன்று பல இடங்களிலும் இயற்கை விவசாயம், இயற்கை உணவு முறை மீது மக்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டிருப்பதை காண முடிகிறது. அதற்கு ஏற்ப பல நகரங்களில் இயற்கை விவசாயம் சார்ந்த கண்காட்சிகள், கருத்தரங்குகள், இயற்கை உணவு திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கரூர் மாநகரில் கரூர் இயற்கை விவசாயிகள் சங்கம், நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவம், ஜெயராம்ஸ் கலை அறிவியல் கல்லூரி, கொங்கு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஜேசிஐ கரூர் டைமண்ட் மற்றும் ஒய்ஐ கரூர் ஆகிய அமைப்புகள் இணைந்து இரண்டாம் ஆண்டு இயற்கை வேளாண் திருவிழாவை வெகு விமர்சையாக நடத்தின. கரூர் கொங்கு திருமண மண்டபத்தில் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெற்ற இயற்கை வேளாண் திருவிழாவை முன்னாள் அமைச்சரும் கரூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான Senthil Balaji தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய Senthil Balaji, கரூர் இயற்கை வேளாண் திருவிழாவிற்கு கிடைத்துள்ள வரவேற்பை பார்த்து இதை இரண்டு நாள் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அடுத்த ஆண்டு முதல் இரண்டு நாட்கள் நடத்தப்படும் என்று உறுதியோடு சொல்லிக் கொள்கிறேன். விவசாயிகளின் மகன்களே வாழ்வாதாரத்திற்கு மாற்றுத் தொழிலை நாடி செல்லும் நிலை இன்று மாறி இளம் தலைமுறையினரும் பட்டதாரிகளும் இயற்கை விவசாயம் பக்கம் திரும்பி இருப்பது மகிழ்ச்சியை தருகிறது. இயற்கை வேளாண்மை மக்களின் உடல் நலனை பேணுகிறது. அரசை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் இயற்கை வேளாண்மைக்கு முக்கியத்துவம் தருகிறார். வேளாண்மைக்கு என்று தனி நிதிநிலை அறிக்கையை முதல்வரின் ஆட்சியில் தாக்கல் செய்யப்படுகிறது.
முதல்வரின் ஆட்சியில் நான்கு ஆண்டுகளில் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு தரப்பட்டுள்ளது. அதற்கு முந்தைய பத்து ஆண்டுகளில் இரண்டரை லட்சம் பேருக்கு விவசாய மின் இணைப்பு தரப்பட்டு இருந்தது. திமுக ஆட்சியில் மூன்று புதிய வேளாண் கல்லூரிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் முதலாவது கரூர் மாவட்டத்தில் அரசு வேளாண் கல்லூரி மாயனூரில் விரைவில் பணி தொடங்கும். மாயனூரில் அரசு அறிவித்த தடுப்பணை விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமாகும். அரவக்குறிச்சி பகுதியில் பல தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளன. குளித்தலை பகுதியில் தடுப்பணைகளை கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. இயற்கை வேளாண் திருவிழாவில் மொத்தம் எண்பது அரங்குகள் அமைக்கப்பட்டு இருந்தன. இதில் விவசாயிகள் நேரடியாக தாங்கள் தயாரித்த இயற்கை வேளாண் மதிப்பு கூட்டிய பொருட்களுடன் முப்பது அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. தடுப்பணைகள் மட்டுமின்றி நதி நீர் நீரேற்று பாசன சங்கங்களை அமைத்து வறண்ட பகுதிகளுக்கு உப்படமங்கலம், வெள்ளியணை பகுதிகளுக்கு பாசன நீர் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தாதம்பாளையம் ஏரியை தூர்வாரி நிச்சயம் அமராவதி உபரி நதிநீரை தேக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிச்சயம் நமது முதலமைச்சர் நிறைவேற்றுவார். இதற்கான கருத்துரு அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அரவக்குறிச்சியில் முருங்கை ஏற்றுமதி மண்டலம் அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. விரைவில் முருங்கை ஏற்றுமதியில் இந்திய அளவில் கரூர் மாவட்டம் முதலிடம் பெறும் என்று Senthil Balaji பேசினார். இயற்கை வேளாண் உற்பத்தியில் சிறந்து விளங்கும் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் தாங்கள் தயாரித்த உணவுப் பொருட்கள் மற்றும் விதைகளுடன் கண்காட்சியில் பங்கேற்றனர். இயற்கை வேளாண் திருவிழாவில் சமைக்காத உணவுகள், பாரம்பரிய அரிசி, சிறுதானிய பலகாரங்கள், பிஸ்கட் வகைகள் மற்றும் உணவுகள், இயற்கை பானங்கள், மூலிகை சத்து உணவுகள் நூற்றுக்கும் மேற்பட்ட வகையில் இடம்பெற்றிருந்தன. மேலும் மரபு விதைகள் கண்காட்சியில் நூற்றி இருபது வகையான பாரம்பரிய நெல், நாட்டு காய்கறி, கிழங்குகள் வகைகள், சிறுதானியங்கள் இடம்பெற்றிருந்தன. அதேபோல பாரம்பரிய கால்நடைகளின் கண்காட்சியில் இயற்கை உரங்கள், உழவு கருவிகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. இயற்கை வேளாண் வல்லுநர்கள் பலர் பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்தினர். இயற்கை விவசாயம் செய்வதற்கான பல்வேறு ஆலோசனைகள், அதற்கான புத்தகங்கள், மதிப்பு கூட்டப்பட்ட வேளாண் பொருட்கள், விவசாயத்தில் ஆள் பற்றாக்குறையை போக்கும் புதிய வகை விவசாய கருவிகள், மண்புழு உரம் தயாரித்தலுக்கான பயிற்சி, நன்மை தரும் பூச்சி, தீமை தரும் பூச்சி குறித்த விளக்கம், இயற்கை உரம் தயாரித்தல், நெல் நாற்றாங்கால்களில் புதிய தொழில்நுட்பங்கள், விவசாயிகளை சோதிக்கும் களை வேளாண்மையில் புதிய கருவிகளை கொண்டு களைகளை அகற்றுவது, விவசாய பணிகளை எளிமையாக மேற்கொள்வதற்கு நவீன முறையில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்கள் மற்றும் கையால் இயக்கக்கூடிய கருவிகள், பாரம்பரிய விதை ரகங்கள் என ஏராளமான அமைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மேலும் திருவிழாவில் பங்கேற்ற விவசாயிகளுக்கு தரமான இயற்கையான பொருட்கள் தயாரிப்பது குறித்தான விளக்க கையேடுகளும் வழங்கப்பட்டன.
விழாவில் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா, சித்தர் டாக்டர் அருள் பிரகாஷ், வெற்றிமாறன், வானகம் ரமேஷ், தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வல்லுநர்கள், விவசாயிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதேபோல மாணவர்கள் பலர் பங்கேற்று இயற்கை விவசாயம் குறித்த தலைப்புகளில் உரையாற்றி பார்வையாளர்களை பரவசப்படுத்தினர். பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. கண்காட்சியில் பங்கேற்ற நிறுவனங்கள் பலவும் கரூர் மக்கள் தந்த ஆதரவை கண்டு பிரமித்து மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். அதேபோல இயற்கை வேளாண் திருவிழாவிற்கு ஆதரவு தரும் வகையில் கொங்கு திருமண மண்டபத்தார் தரப்பில் முற்றிலும் கட்டணம் பெறாமல் கண்காட்சிக்கு இடம் வழங்கியுள்ளனர். எல்லாவற்றிற்கும் சிகரமாக கரூர் சட்டமன்ற உறுப்பினர் Senthil Balaji இயற்கை வேளாண் திருவிழாவில் காட்டிய அதீத ஆர்வமும் அக்கறையும் இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. விழாவில் பேசிய பலரும் ஆரோக்கியமான கரூர் உருவாக்க ஆர்வம் காட்டும் Senthil Balaji யின் பணிகளை பெருமையோடு நினைவு கூர்ந்தனர். ஒட்டுமொத்தத்தில் பல்வேறு அமைப்புகள் அளித்த ஏகோபித்த ஆதரவுடன் கரூர் இயற்கை வேளாண் திருவிழா மிக வெற்றிகரமான நிகழ்வாக நடைபெற்றது.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.